வேலுசாமிபுரத்துல தான் நடந்துச்சு. அது குறுகிய இடம், அங்க வந்து பொதுக்கூட்டம் நடத்த அது அருகதையற்ற இடம்னு உத்தரவே போட்டிருக்காங்க. எப்ப போட்டிருக்காங்கன்னா இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காவல் ஆய்வாளர் மணிவண்ணனுடைய செயல்ல செயல் நடவடிக்கையில செயல்முறை ஆணையில பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு அதிமுக சார்பில் அதுக்கு அனுமதி கேட்கிறோம். அதுல ரெண்டாவது பாயிண்டா அவர் சொல்லுகிறார், தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுசாமிபுரம் அதிக அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும்போது இரண்டு பக்கம் சாலையை மறைக்கும் சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் வேலுசாமிபுரத்தை கொடுத்தா அப்புறம் அங்க அது நடக்காம என்ன செய்யும்? இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, விஜயை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. சட்ட ரீதியா அப்படி பண்றது முறையா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான இது இருக்கு. ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட இடத்துக்கு தான் அவர் வந்து கலந்துக்கிறார். இப்ப அல்லு அர்ஜுன் கேஸும் இதுவும் ஒன்னாகாது. அல்லு அர்ஜுன் நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து ஒரு தியேட்டர்ல நடைபெற்ற விழாவுக்கு போ போனாரு. அந்த விழாவுக்கு போனது வந்து ஏற்கனவே அவர் ஏற்பாடு செய்யாத ஒரு ஒரு அறிவிக்காத ஒரு இடத்திற்கு போகும்போது ஏற்படுகிறதுக்கு அவர் பொறுப்பு. ஆனா இங்க எப்படின்னா ஏற்பா அனுமதி அளிக்கப்பட்ட இடத்திற்கு அவர் செஞ்சு சென்று பிரச்சாரம் செய்யும் போது ஏற்படுகிற இழப்புக்கு இரண்டு பேரும் பொறுப்பாப்பார். எப்படின்னா ஒரு அனுமதி கொடுக்கும்போது இந்த கண்டிஷன் இருக்கு, இந்த கண்டிஷனை வயலேஷன் பண்ணா நான் கூட்டத்தை ரத்து செய்திருவேன்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. அப்போ காலையில பன்னிரெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழரைக்கு வந்தார், தவறுனா நீ கூட்டத்தை ரத்து பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஏற்கனவே குறுகிய சாலைன்னு நீங்க தான் உத்தரவு போட்டிருக்கீங்க. நான் முதல் முதல்ல சொன்னேன், இந்த இடம் கரூர் கோவை கரூர் சாலை, கரூர்ல இருந்து கோவை செல்ற சாலை ரவுண்டானால அனுமதி கொடுத்தா கேட்டாங்க. அதிமுக அங்கதான் முதல்ல அனுமதி கேட்டுச்சு எடப்பாடியாருடைய பிரச்சாரத்துக்கு. கண்டிப்பா தாவகவும் அதுல அனுமதி கேட்டிருப்பாங்க. ஆனா அது வந்து அனுமதிக்கப்படாத இடம் அப்படின்னு வந்து சொல்லி ரிஜெக்ட் பண்ணீங்க. அந்த இடத்துல நடந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா அனுமதிக்கப்படாத இடம் அப்படின்னு சொல்ற இடத்துல எப்படி ஸ்டாலினுக்கு அனுமதி கொடுத்தீங்க, எப்படி உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தீங்கன்னு ஒரு படத்தை வச்சு நான் ஒரு ட்வீட் பண்ணேன். உடனே தமிழக அரசினுடைய ஃபேக்ட் செக் குழுன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து தமிழக அரசு அறிக்கை விடுது, இன்பதுரை எம்பி பொய் சொல்லலாமா? அங்க கேட்கவே இல்லை, அவங்க லைட் ஹவுஸ் பகுதியில தான் கேட்டாங்கன்னு சொல்றாங்க. கதை தவெக கதை. அதிமுக கேட்டுச்சுல்ல, ஏன் கொடுக்கல? அப்போ பொய் சொல்வதை கண்டுபிடித்து சொல்வதற்கு அது தவறானு சொல்றத சொல்லுவதாவது நியாயமா சொல்லணும்ல. அப்போ மூணு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஐயன் கார்த்திகே பொய் சொல்லலாமா, தவற சொல்லலாமா என்று நான் கேட்கிறேன். இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையில் இது சிபிஐக்கு உகந்த வழக்கு. இதை வந்து லோக்கல் போலீஸ் விசாரிக்க முடியாது. ஏன்னா சந்தேகத்தின் நிலை போலீசார் மேலே இருக்கு. ஏன்னா அதுல மூணு கேள்விகள் எழுதுது. ஒண்ணு வந்து அங்க தடியடி நடத்த உத்தரவிட்டது யார், ஆம்புலன்ஸ் அங்கு ஏன் வந்தது, அங்க மின்சாரத்தை கட் செய்தது யார்? இந்த மூணு கேள்வி. இந்த மூணு கேள்விக்கு விடை கிடைக்கணும்னா வேற ஏஜென்சி.